வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ ஃபுல்லாகவே மல்மல் காட்டன் சாரீ தான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதே சாரியில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கும். இந்த சாரியை நீங்கள் வந்து ஆஃபீஸுக்கும் வேர் பண்ணிட்டு போகலாம். வீட்டில் ரெகுலர் யூஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்கள் விருப்பம். இதில் நான் சொன்ன மாதிரி நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் இப்போ ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, ஒரு ஸ்கூல்லேயோ இல்லை காலேஜில் ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தினமும் ஒவ்வொரு மாதிரியான சாரீ காட்டிட்டு போகணுன்னு ஆசைப்படுவீங்க. அதுவும் காட்டனில் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்குமேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏற்ற சாரீ இது. ஏன்னா இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த சாரீ கம்மி பட்ஜெட்டில் ஒரு நல்ல சாரீ உங்களுக்கு கிடைச்ச திருப்தியோட, அது மட்டும் கிடையாமல் நீங்கள் வெரைட்டியாக ஸ்கூலுக்கு கட்டிட்டு போக முடியும். ஏன்னா இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நம்ம டிசைன் தான் மாற்றி மாற்றி கட்டணும்னு ஆசைப்படுவோம். மெட்டீரியல் எதுன்னு நம்ம பார்க்குறது கிடையாது. அந்த சாரியில் இருக்க டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி டிசைனில் இருக்கா, அதை கட்டிட்டு போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த சாரீ ஏற்ற சாரீ. ஏன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு அழகான சாரீ வித் ப்ளவுஸோடு கிடைக்கிது. அப்போ நீங்கள் இதை தாராளமாக நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கட்டிட்டு போக முடியும். அதுக்கு ஏற்ற சாரீ இது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இது மெயின்டெனன்ஸு ஃப்ரீ தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷினில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த சாரியை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நனலில் காய வச்சு எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ புது புதுசாக இருக்கும், ஃபேட் ஆகாது. அது எதுக்காக நனல்ல அப்படின்னு சொல்லும்போது, காட்டன் துணியை நீங்கள் டேரெக்டாக சன்லைட்டில் போட்டிங்க அப்படின்னா அது வந்து ஃபேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் நனலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் கட்டிக்கிற மாதிரியான சாரீ இருக்குது. அதாவது மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, யங் கேர்ள்ஸு, ஓல்ட் ஏஜில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான டிசைன் உள்ள சாரீ இதில் இருக்குது. அதனால் வீடியோவை நீங்கள் கவனித்து பாருங்கள். சப்போஸ் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், வெயிட்டே இருக்காது. அதனால் அலசி எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஈ ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ யாருக்கா ஒருத்தருக்கு கிஃப்ட்டு பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இந்த சாரீ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். என்னடா கம்மி ப்ரைஸில் சாரீ வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த சாரீ அவங்களுக்கு பிடிக்கும்.
ஒரே கலர் வேறு வேறு கலரில் ஒரே டிசைனில் சாரியும் இருக்குது. இப்போ நீங்கள் யூனிஃபார்மாக வேணும்னு கேட்டிங்கன்னா கூட தாராளமாக இந்த சாரீ கிடைக்கும். இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணி அஞ்சுலேருந்து ஏழு நாளையில் உங்களுக்கு டெலிவரி ஆகும். இது வந்து நார்மல் டெலிவரி ஆகிற டைமு. சப்போஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும். டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எதுக்காக அப்படின்னா சில சமயம் லேட்டாக வரும்போது கஸ்டமர் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ லேட்டாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காரணம் வந்து நம்மளோட தப்பாக இருக்காது. அது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகும்போது உங்களுக்கு அந்த மாதிரி லேட்டாகி கிடைக்கும். நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டுட்டீங்க, சாரீ வந்துருச்சு, ஆனால் ஏதோ ஒரு பொருள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. சாரீ உங்கள் கைக்கு வந்ததுமே அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்குமே சேஃப்டி, நமக்குமே நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது பொருள் மிஸ் ஆகியிருந்தாலோ இல்லை ஏதாவது டேமேஜ் இருந்தாலோ கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது என்னோட தப்பாக இருந்து உங்களுக்கு டேமேஜ் இருந்தாலோ இல்லை கலர் டோட்டலாக சேஞ்சாக இருந்தாலோ கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் சாரீ வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு டிசைன் பிடிக்கல, கலர் பிடிக்கல, எனக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்கள் இல்லை ரீஃபண்ட் கொடுங்கன்னா அது பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எந்த டிசைன் வேணும், என்ன கலர் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாரீ கலர் போகுமானா நார்மலாக எல்லா காட்டன் சாரியும் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணும்போது லைட்டாக கலர் போகும். அந்த மாதிரி தான் கலர் போகுமோ தவிர இது மொத்தமாக கலர் போய் உங்களுக்கு ஃபேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அப்படி இருந்தால் அந்த சாரியில் இத்தனை லைட் கலர் போட முடியாது. Light colour saree maximum colour போகாது. கொஞ்சம் டார்க் கலர் சாரீ லைட்டாக கலர் போகும். அதே மாதிரி உங்களுக்கு சாரீ கூட என்ன ப்ளவுஸ் வருதோ அந்த ப்ளவுஸு கண்டிப்பாக வந்துடும். சில சமயம் ஏதாவது ஒன்று ரெண்டு சாரீ ஸ்டாக்கு க கிளியர் கா காலியானதுக்கு அப்புறம் அந்த இது பிரிண்டிங் புதுசாக பண்ணும்போது ப்ளவுஸை சேஞ்ச் பண்ணாலும் பண்ணுவாங்க. அப்படி வரும்போது ப்ளவுஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். மற்றபடி அந்த சாரீக்கு என்ன ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களோ கண்டிப்பாக அந்த ப்ளவுஸும் வரும், வேறு ப்ளவுஸும் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு, அதாவது லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரிப்ஷன் இந்த மூணுமே என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், வெளியில் போய் சாரீ வாங்கினா கம்மி ப்ரைஸில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நீங்கள் வெளியில் போய் வாங்கும்போது அதுக்கான அலைச்சல் இருக்குது. அது மாதிரி அங்கே போகும்போது நீங்கள் கிளம்பி போயிட்டு அன்றைக்கி வெளியில் சாப்பிட்டு அலைஞ்சி திரிஞ்சு வருவீங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. வீட்டிலே உட்காந்துட்டு கூலாக நீங்கள் மொபைலை பார்த்துட்டு அழகாக ஆர்டர் போட்டுட்டு உங்களுக்கு சாரீ கையில் வந்து சேர்ந்துடும். அது வரைக்கும் நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்குமோ தவிர மற்றபடி இங்கே ஏமாத்துறதுக்கெலாம் எந்த வேலையும் இல்லை. ஒரு சிலர் பண்ணக்கூடிய தவறுனால நிறைய பேர் மற்றவங்களையும் காசை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் அப்படியே ஏமாற்ற மாட்டாங்க. அப்படி ஏமாத்துறதா இருந்தால் நான்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அதையும் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சிலருக்கு ஒரு டவுட் இருக்குது, காசு வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மக்கிட்டே கேட்கும்போது அது நமக்கு கஷ்டமெல்லாம் இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம ஏமாற்றலை, ஏமாத்துறதா இருந்தால் தான் நம்ம கஷ்டப்படும். என்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் காசு ரிட்டன் வரும். அப்படி இல்லையா சாரீ வரல அப்படின்னா உங்கள் காசு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துடும். அது மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து என்னோட ரெகுலர் கஸ்டமருக்கு நல்லாவே தெரியும் நான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு. இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கும் நான் அதை சொல்லிக்கிறேன். உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் தெரியும், என்னெல்லாம் சாரீ வருது, அதோட கலர் டிசைன், அதோட மெட்டீரியல் என்ன, எத் எவ்வளோ லென்த்து இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சாரீ மட்டும் பண்ணலை, சுடிதாரும் பண்ணிகிட்ருக்கோம், சிந்தட்டிக் சாரீஸும் பண்ணிகிட்ருக்கோம், காட்டன் சாரீஸும் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்த பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரியெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வாட்டி வேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்களே ரெகுலர் கஸ்டமராக மாறிடுவீங்க. இந்த சாரீக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறது அவசியம் இல்லை, போடாமலே நீங்கள் கட்டிக்கலாம். சப்போஸ் எனக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டினா தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக லைட்டாக ஸ்டார்ச் போட்டுக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். ரொம்ப ஸ்டார்ச் போட்டு அப்படி மொட மொடன்னு வச்சுருந்தீங்கன்னா இந்த சாரீ கட்டுறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஏன்னா இந்த சாரியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நிறைய விரும்புவாங்க. அதனால் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.